ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுந்தரபாண்டி ஆள் வச்சு நம்ம சண்முகம் பரணிக்காக வாங்கின செயினை வந்து அந்த இடத்துல திருடிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதை கேள்விப்பட்டு சவுந்தரபாண்டி ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம பரணி செம டென்ஷன் ஆகுறாங்க, இவ்வளோ நேரமாக எங்கே போயிட்டா அப்படின்னு. அப்படின்னு பார்த்து வெட்டுக்கிளி வந்து எப்படி சண்முகமான ஒருத்தனை அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதும் இன்னும் காண்டாயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து சண்முகமும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம பரணி வந்து Anna பின்னான்னு சண்முகத்தை திட்டிட்டு இருக்காங்க. உனக்காக தான் நான் எல்லாமே தியாகம் பண்ணேன், ஆனா நீ இந்த வீட்டில் இருக்கிற துரும்புக்கும் கூட்டு கூட கொடுக்குற மரியாதைய எனக்கு கொடுக்கலடா. உன்னோட வாழ்ற வாழ்க்கையே பெஸ்ட்டு. கட்டின பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டியோட பிறந்த நாளே உனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் உன் தங்கச்சிங்களுக்கு விரதம் இருக்கணும், முருகனோட விரதம் எப்போ அப்படின்னு எல்லாமே ஞாபகம் இருக்கும். அப்படின்னா இதானிடா நீ எனக்கு கொடுக்குற மரியாதை. உனக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நான் எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்கேன், ஆனால் எல்லாரும் என்ன ஒரு பொருட்டா கூட மதிக்கிறலங்கிற மாதிரி ரொம்ப வேதனையோட அழுது பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சவுந்தரபாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏல டாக்டரு, நான் சொல்ல வரத முதல்ல கேளு அப்படின்னு சண்முகம் சொல்லலான்னு எடுக்கிறாங்க. ஏதும் பொய்யான சாக்கு போக்கு காரணம் சொல்ல போறேன், அதானே உன்னோட காரணங்கள் எதுவுமே எனக்கு வேணாம், உன்னோட வாழ்ற வாழ்க்கையே வேஸ்டடா அப்படின்னதும், இல்ல பரணி நடந்தது நடந்து போச்சு, இங்க பாரு அவன் தப்பு தப்பா சண்டைக்கெல்லாம் போயிருக்க மாட்டான்ல, விட்டு போட்டு கேக்கை கட் பண்ணு அப்படின்னு முத்துப்பாண்டியில இருந்து பாக்கியம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, இனி யாருமே என்னோட வாழ்க்கையில தலையிட வேணாம், இனி நான் எடுக்கிற முடிவு தான். இங்க பாருமா, இந்த வெங்கடேஷனுக்கும் இந்த சண்முகத்துக்கும் என்னம்மா வித்தியாசம் அப்படின்னு போதும். ஏ பரணி என்ன பேசிட்டு இருக்க, முதல்ல அண்ணன் என்ன சொல்ல வருதுன்னு கேளு அப்படின்னு ரத்னா வந்து சொன்னதும் இந்த பக்கம் பரணி இங்க பாரு, இது நான் கட்டின புருஷனுக்கும் எனக்கும் இடையிலான பிரச்சனை, இதுல யாரும் தலையிட வேணாம் அப்படின்னதும், சரியில்லை முதல்ல நான் சொல்ல வார்த்தைன்னு கேள அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. போதும்டா, நீ சொன்ன வரைக்கும் கேட்டு நான் உனக்கும் மயங்கிட்டு கிடந்ததெல்லாம் போதும், எனக்கு இனி உன்னோட வாழ்ற வாழ்க்கையே வேணாண்டா அப்படின்னு பரணி வந்து சொன்னதும் பாக்கியம் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்னடி வந்து கோட்டைக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கேன், இங்க பாரு பரணி ரொம்ப அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுற அப்படின்னு பாக்கியம் சொன்னது போதுமா வேணாம், என் அப்பா எத்தனை வருஷமா பிரிஞ்சிருக்காரு, அவருக்கு என்னோட பிறந்த நாள் ஞாபகம் இருந்திருக்கு, கட்டின புருஷன் எத்தனை காலமா அவன் கூட இருக்க, என்னோட பிறந்த நாள் அவனுக்கு மறந்து போச்சேம்மா அப்படின்னா அவனுக்கு நான் ஒரு பொருட்டே இல்லைம்மா, கடமைக்கிட்டா என்ன பொண்டாட்டியா வச்சிட்டு இருக்கான், இப்படிப்பட்டவன் கூட நான் எப்படிம்மா சந்தோஷமா வாழ முடியும், போதும் இத்தனை நாளா முட்டாள்தனமா நான் இவனை நம்பி வாழ்ந்துட்டு இருந்ததெல்லாம் போதும்மா, பேசாம நம்ம வீட்டுக்கே வந்து நான் என் அப்பா பொண்ணாவே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னுட்டு உடனே பரணி என்ன பண்றாங்கன்னா அவங்களோட லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்பா வாங்கப்பா போகலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் சவுந்தரபாண்டி இல்லை பரணி இப்போதான் சரியான முடிவு எடுத்திருக்க, மறுபடியும் அவன் உன்னை மயக்க வருவான், அவன் பின்னாடி போகமாட்டேன்னு சொல்லல, அப்படின்னா மட்டும்தான் நீ நம்ம வீட்டுக்கு வரணும், இல்லையா வந்துடாத, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்குது தெரியுமா அப்படின்னதோ, அப்பா இப்போ மட்டும் இல்லை, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி சத்தியமாக நான் இவன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், வாங்க போகலாம் அப்படின்னும் போதும் உடனே சண்முகம் கீழே மயங்கி விழுந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து Anna அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிங்க எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா சண்முகத்தோட முதுகுல அந்த கூர்மையான பொருள் இருக்கு. ஸோ சிகப்பு கலர்ல எல்லாம் வந்துட்டு இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அவன் சும்மா நடிக்கிறாண்டி அப்படின்னு பரணி சொன்னதோ, ஏ பைத்தியக்காரி இங்க பாருடி அவன் முதுகுல இருந்து சிகப்பெல்லாம் வருது அப்படின்னதோ உடனே பேக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு பரணி வந்து அவங்க மடியில வச்சுக்கிறாங்க நம்ம சண்முகத்தோட தலையை. டேய் என்னடா இதெல்லாம் என்னடா ஆச்சு அப்படின்னு போது, ஏண்டி அதான் நான் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டல, நீ போ, நான் சொல்ல வரது கேக்கியா நீ அப்படின்னு போது, டேய் என்னடா இதெல்லாம் என்னதான் நடந்துச்சு சொல்லுடா அப்படின்னு போது உடனே சின்னதா ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. சண்முகம் வந்து சண்முகத்தோட செயின் அவங்க ஆட்டையை போட்டுட்டு பஸ் ஏற போகலான்னு போவாங்க. கரெக்டாக சண்முகம் அந்த இடத்துக்கு வந்து அவங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் செயினை வந்து பிடுங்கிடுறாங்க. அப்போ சவுந்தரபாண்டியோட ஆட்கள் ஒருத்தன் என்ன பண்றான்னா மறுபடியும் செயினை பிடுங்கிறதுக்காக நம்ம சண்முகத்தோட முதுகுலையே அந்த கூர்மையான பொருளால அப்படி பண்ணிடுறான். உடனே சண்முகம் சண்முகம் மறுபடியும் அவங்கள அடிக்கலான்னு போகும்போது அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே சண்முகம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அடிப்பட்டதை மறைச்சிட்டு உடனே செயினை எப்படியாச்சும் பரணிக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இதை வந்து சொன்னதும் எல்லாரும் செம்ம அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ பரணி ரொம்ப வேதனைப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்தால நான் உனக்காக வாங்கிட்டு வந்த பரிசு அப்படின்னு செயினை வந்து கொடுத்ததும், ஐயோ சண்முகம் மறுபடியும் உன்னை புரிஞ்சுக்காம தப்பு பண்ணிட்டேன்னா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக குற்ற உணர்ச்சியில் தவிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.